கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவன் பெருமை கொள்பவர்களை எதிர்த்து நிற்கிறார். ஆமேன். இந்த வேத வசனத்தின் விளக்கம் பின்வருமாறு. தேவன் நான் என்ற தற்பெருமை கொண்டவர்களை எதிர்க்கிறார். அதே நேரத்தில் தாழ்மையுள்ளவர்களுக்கு கிருபையளிக்கிறார். அவனன்றி ஓர் அணுவும் அசையாது என்கிறார்கள். கடவுள் மனித ரூபாயினே என்கிறது வேதம். இந்த உலகத்தில் நடக்கும் அனைத்து காரியங்களையும் மனிதர்கள் மூலமே இறைவன் நிறைவேற்றி வைக்கிறார் என்பதே அதன் பொருள். நாம் வெறும் பொம்மைகள்தான். இந்த பொம்மைகளை ஆட்டி விக்கிறவர் எல்லாம் வல்ல இறைவன் ஒருவனே என்ற உண்மையை புரிந்து கொண்டால் நாம் தற்பெருமை பேசி ஆபத்தில் சிக்காமல் இறையருளை பெற்று ஆனந்தமாக வாழலாம். ஆமென்.